விழாவுக்கு நடிகர், நடிகை, இயக்குனர். அங்க மேடையில எந்த எழுச்சி இதுவும் கிடையாது. மொழி சார்ந்தோ, நிலம் சார்ந்தோ, வளம் சார்ந்தோ, பண்பாடு சார்ந்தோ பாட்டு இருக்காது. திரைப்பாட்டு, அதுக்கு நடனம். அப்ப இது இப்ப என்ன ஆயிருதுன்னா, இந்த திரை கவர்ச்சி இதுதான் உலகத்தின் உச்சம் அப்படின்னு அது ஒரு மதமா மாறி நின்னுக்குச்சு. வெரி பிக் ரிலீஜனா நின்னுக்குச்சு. உங்களுக்கு புரியுதா? இறை வழிபாட்டை விமர்சித்த இந்த கட்சிகள் திரை வழிபாட்டை போற்றிடுச்சு. கதாநாயகன் வழிபாடு கடவுள் வழிபாட்டை விட மேலானதுன்னு கட்டமைச்சிருச்சு. அதனால என்ன ஆயிருது, நல்ல கண்ணு யாருன்னு தெரியல, நடிகர் நாடாளருக்கு தயாரா இருக்க. அப்ப எதை நோக்கி இந்த நாடு நகருது? விழிப்புணர்வற்ற என் மக்கள் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. எளிய பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும். கடைசியா ஒரு சின்னம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் யாருமே தெரியாது. இந்த மாதிரி பிள்ளைகளை தான் வேட்பாளராக நிறுத்திருந்தேன், உங்களுக்கு தெரியும். அதுல முப்பத்தாறு லட்சம் வாக்கை தேடி போட்டு என் பெட்டி, என் வாக்கு மூணாவது பெட்டி நாலாவது பெட்டியில் இருந்தது. அதுல தேடி போய் ஒரு ரூபா வாக்கு காசு வாங்கல. சாதி சொன்னாங்க, மதம் சொன்னாங்க, சாராயம் தந்தாங்க, சாப்பாடு தந்தாங்க, பணம் தந்தாங்க. அதுல மான தமிழ் மக்கள் தேடி நல்ல ஆட்சி வரணும், நல்ல அரசியல் வரணும்னு விரும்பின மக்கள் இவ்வளவு வாக்கை கொடுத்து எங்களை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாத்திருக்காங்கன்னா மக்கள் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது, மகத்தானவர்கள் போய் சேர்க்கணும். அதுக்கு ஒரு மயக்கம் இருக்கு, திரை மயக்கம் இருக்கு. அது எப்படின்னா, நீங்க பாதரச விளக்குல இந்த முழு நிலவு வெளிச்சத்தை மறந்துடுவா மக்கள்ங்கிறாங்க. வாசனை திரவியத்துல வண்ண மலர்களின் வாசத்தை கவனிக்க மறந்துடுவா மக்கள்ங்கிறாங்க. இந்த மயக்கத்துல இருக்கிறாங்க. இதை கொஞ்சம் சரி பண்ணணும். எங்க அப்பா நம்மாழ்வார் வர்றதுக்கு முன்னாடி அதாவது நஞ்சில்லா உணவுன்னு இருந்தானா, இயற்கை உணவுன்னு எவனா பேசினானா, ஆர்கானிக் ஃபுட்டுன்னு எங்கேயாவது இருந்துச்சா, மர செக்கெண்ணெய் கிடைக்கும்னு எந்த கடையிலாவது இருந்துச்சா? ஒரு மகன் வந்து ஒரு மறுமலர்ச்சி உண்டாக்குனான். அது மாதிரி ஒரு மாறுதல் வரும் வரும். அது எப்ப லெனின் என்ன சொல்றாரு, இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாதுங்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களே புரட்சி செய்வார்கள்ங்கிறார். அதுக்கு சான்று இலங்கை, அதுக்கு சான்று பங்களாதேஷ், அதுக்கு சான்று நேபாள். இந்த சுத்தி நடந்தது எல்லா வீட்லயும் தீப்பற்றி எரிஞ்சிருச்சு. என் வீடு எரியாதுன்னு நான் உறுதி தர முடியாது. எரியும், எரியும். அந்த தீ தான் புரட்சி தீ. கொஞ்சம் பொறுத்துருங்க, நடக்கும். அதுக்கு தான் நாங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு தீ பந்தத்தை எடுத்துட்டு போறோம். இந்த தீ நாங்க நாங்க தீ இல்ல, எங்க முன்னோர்கள் ஏற்றி வச்ச தீ. அது இந்த பொதுக்குழு சிறப்பு அறிவிக்கையிலே இருக்குது. நாங்க ஆட்சிக்கு வரும்போது நாங்க ஒரு ஒரு ஒண்ணு சொல்ல விரும்புறோம் என் மக்கள்கிட்ட, உங்களின் குறை கேட்க வந் வந்த பிள்ளைகள் நாங்கள் இல்லை, அந்த குறையை தீர்க்க வந்த பிள்ளைகள். நாங்க நினைக்க பிறந்ததில்லை, நிரூபிக்க பிறந்த பிள்ளைகள். அதனால இந்த பிரச்சனைனா இந்த பிரச்சனைக்கு காரணம் இது, இந்த பிரச்சனைக்கு தீர்வு இதுன்னு வச்சுதான் இதுவரை தேர்தலை சந்திக்கிறோம். நீங்க கவனிக்கல. ஆனா இந்த வாட்டி நீங்க கவனிக்காம இருக்க முடியாது. ஏன்னா இதுதான் பிரச்சனை, இதுக்கு இதுதான் காரணம், இந்த வாரி இதுக்கு தீர்வுன்னு என்ன பண்ணுவேன்னா போட்டு காட்டுவேன். அப்ப நீ படமா பார்த்தா நீ படம் பார்த்து கெட்டு போயிட்டு இல்ல, நான் ஒரு படம் காட்டுறேன் பாருன்னு காட்டுவேன் இந்த வாட்டி. அது வந்து கொஞ்சம் பொறுத்து இப்ப சொல்ல முடியாது.
பெரியாரை போட்டோம்னு சொல்றீங்க, எப்படி பெரியார் பேரை பேசுற மாதிரி தான் இருக்கு.
பெரியார் யாருன்னு சொல்லிட்டு போட்டுருவோம். இப்ப இப்ப பாருங்க, இல்ல பெரியாருங்கிறவர் அவர் தான் நீ நினைக்கிற பத்தியா, அதுதான் தவறு. அதை மாத்துறதுக்கு தான் இப்ப மூணாம் தேதி கூட்டம் போட்டிருக்கேன். உங்களுக்கு புரியுதா? நீ என்னவோ அவர் தான் பெரியார்னா, நீங்க ராமசாமி ஐயா தான் பெரியார், அங்கிட்டு நில்லு. என் இனத்தின் முன்னோர் ஒவ்வொருவனும் பெரியார், என் பக்கம் வா. புரியுதா உனக்கு? இந்த உட்காந்துருக்கா பத்திலா, இவ யாருன்னு தெரியுமா? முத்தமிழ் காவலர் என் தாத்தன் கியாப்ப விஸ்வநாதரோட பேத்தி, காஞ்சிபுரத்துல போட்டிடுறான். நீ என்ன பேசிருக்க? இது யாரு தெரியுமா? என் மகன், என் இனக்காவலன் பிரபாகரன், வனக்காவலன் வேறு வீரப்பனுடைய மகன். நீ சும்மா இது பண்ணிட்டு இருக்க கூடாது. எனக்கு இங்க பாரு, என் மொழி காக்க, இனம் காக்க, என் எல்லை காக்க போராடி உயிர் நீத்த ஒவ்வொருவனும் பெரியார். நீ வந்து பாரு, நீ பெரியாரை போற்றுவோம். அது என்ன சொல்றது? பெரியாரை பேணாது ஒழுகி பெரியாரால் பேராய் இரும்பை தரும். யார் பெரியார்? செயற்கரிய செய்வார் பெரியார், சிறியர் செயற்கரிய செய்யாதார். இப்ப நீங்க சொரியார் பார்த்து சொல்றீங்க பாத்தீங்களா, அவர் என்ன செயற்கரிய செய்திருக்கார்? நீ மூணாம் தேதி வரை காத்திரு.
எல்லாரையும் போட்டுற மாதிரி அவரையும் போட்டு.
அவர் அவரு அவர் எல்லாரையும் போற்றும் போற்றன்னா, நான் ஒரு தமிழ் தே தேசிய இனத்தின் பிள்ளை, தமிழின் மகன், என் தாயை ஒழிக்கணும்ன்ற. என்னடா தமிழை தமிழை மட்டும் படிக்காதடா, ஆங்கிலத்தையும் படிச்சுக்கடா. அது வெளிநாட்டுல போய் வேலை செய்ய தொடர்புக்கு சரியா வரும்டா, தமிழை மட்டும் படிக்காத, ஆங்கிலத்தையும் படிச்சுக்க. இதான் எல்லாரும் பேசுனது. அதுல என்ன இருக்கு? தாய்ப்பால் பைத்தியங்களே, உலகமே சொல்லுது தாய்ப்பால்ல தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா வருது, தாய்ப்பால் குடிக்கணுங்கிறான். நீ தாய்ப்பாலே பைத்தியம்ங்கிற. உங்களுக்கு புரியுதா? தாய்மொழியே கல்லாத, அதுல என்ன இருக்குது தாய்மொழியில? அது சனியே, அது ஒரு காட்டுமிராண்டி மொழினா, நீ நீங்க தமிழ் தானே பேசுறீங்க, தமிழர் தானே, உங்க மொழி காட்டுமிராண்டி மொழினா நீங்க யாரு அதை பேசுற? நீங்க யாரு? நான் கேட்கறதுக்கு பதில் நீங்க யாரு? காட்டுமிராண்டி. இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? உலகத்திற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், வேளாண்மை. ஏ உங்க திராவிட இயக்கத்தின் டூ பாயிண்ட் ஓ தலைவர் தானே சொல்றாரு, ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இரும்ப உருக்கிய தொழில்நுட்பம் வச்சிருக்கான் தமிழ். அப்ப அது அறிவியல் மொழி இல்லையா? ஏய் அரவர என்ன மிதிச்சுக்கிற நீ? அதுல என்ன இருக்குன்னு கேக்குறிய? தமிழ்ல என்ன இருக்குன்னு கேக்குறாரு இவர் கன்னடர், அப்ப அதுல இருக்கா? இவர் தெலுங்கர், அதுல இருக்கா? இவர் மராட்டியர், அதுல இருக்கா? இவர் குஜராத்தி, அதுல இருக்கா? இது மலையாளத்துல இருக்கா? தமிழ்ல மட்டும்தான் இல்லையா? என்ன இல்ல தமிழ், என்ன இல்ல தமிழ்ல? உலக மொழிகளின் தாய் தமிழ். அப்ப இத்தனை உலக பேரறிஞரும் போற்றிய மொழி, உலகத்தின் முதல் மொழி, அதை அழினா என் தாய்மொழியை அழிக்க சொன்னவனை அழிக்கிறதா மான தமிழன் ஒவ்வொரு மகனும் கடமையா இருக்கு. சும்மா வந்து அவரை போற்றணும், எதுக்கு போற்றணும், இதுக்கு போற்றணும்னு சொல்லு. நான் போற்றிக்கிட்டு தான் இருந்தேன். பெரியாரும் போராடினார், அதை ஏற்கிறோம், எதிர்க்கல. பெரியார் தான் செஞ்சார், அதை ஏற்கல, எதிர்க்கிறோம். எல்லாமே பெரியார் தான். இப்ப ஒண்ணு இல்ல. ஏற்காடு மலையில ஏறி போன இடத்துல என் பாட்டன், என் மூதாதை கடையழு வள்ளலில் ஒருத்தன் அதிகமா நெடுமா நஞ்சு பேரு இருந்துச்சு, வளைவுன்னு இருந்துச்சு. அதை ஏன் மாத்தி நீ ஈவேரா பெரியார்னு வச்ச, தந்தை பெரியார்னு நீ வச்ச? அப்ப என் அடையாளத்தை அழிச்சு அதிகமான விட இவர் பெரியவரா? அவன் கொடை வள்ளல், இவன் கஞ்சன். ரெண்டுல எதை நீ எதை எந்த எதுக்கு வைக்கிற பேரை வைக்கிற? நீ அடிச்சுட்டு ஏன் வைக்கிற? அப்ப உன் அடையாளத்தை நிறுவ நினைக்கிற. நீங்க தியாகராய நகர்ல பயணம் செஞ்சிருக்கீங்களா தம்பி? நீங்க செஞ்சிருக்கீங்களா? செஞ்சிருக்கேன். போத்தீஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு மேம்பாலம் இருக்கு. அந்த மேம்பாலத்துக்கு பேர் என்ன?
அன்பழகன். யார் அந்த அன்பழகன்? ஜே அன்பழகன் யாரு? மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர். மக்கள் காசுல அவ்வளவு பெரிய மேம்பாலத்தை தலைநகர்ல ஒரு வணிக நகர்ல கட்டி ஜே அன்பழகன் அந்த வைக்கிறீங்களே, இது யாருடைய அடையாளம்? டாக்டர் சுப்பராயனா, அத்திப்பாக்க வெங்கடாச்சல நாயக்கரா, இல்ல ஜீவானந்தமா, இல்ல சிங்காரவேலரா, அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாச எம் சி ராஜாவா? எந்த பெருமையும் எங்களுக்கு இல்லையா? எதுக்கு நீ அவர் பேர் வைக்கிற? எதுக்கு வைக்கிற நீ? உன் மாவட்ட செயலாளர், என் சட்டமன்ற உறுப்பினர் தான் மேம்பாலம். இதெல்லாம் சட்டை தானே? சொல்லுங்க. ஏன் அங்க சவுந்தரபாண்டியன் நாடாருன்னு நீ சொல்ல, நீ சாதியை ஒழிப்ப. பாண்டி பஜார்னு வைக்கிற, பாண்டி என்னது, பஜார் என்ன மொழி? சவுந்தரபாண்டிய நாடார் பேரை சொல்ற தெருன்னு யாருக்கா தெரியுமா? தெரியுமா? நீங்க சொல்லுங்க, யாருக்கா தெரியுமா? ஏன் அந்த பேர் மேம்பாலத்துல கூடாதா? எங்க தாத்தன் சிங்காரவேலர் பேரைய ஜீவானந்தர் பேரைய வைக்க கூடாதா? கக்கன் பேரு, காமராஜர் பேரு, முத்துராமலிங்கத்தேவர் பேரைய வைக்க கூடாதா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஏன் செக்கிழுத்த செம்மல் வாவு சிதம்பரனாரை விட இந்த ஜே அன்பழகன் பெரியவரா? வெறிவரமா வராதா? சொல்லு, வெறிவரமா வராதா? அப்புறம் நீ நீ மூணாம் தேதி வர பொறுமையா மீதி அங்க நீ நீ பொதுக்குழு போறதுக்கு முன்னாடி கோவத்தை கிளப்பி. போன ஆண்டு தயாரிச்ச தம்பி, ஏ கவனியா, நீ போன ஆண்டு தயாரிச்ச அறிக்கையில இருந்து இது என்ன மாறுபடுது? இதெல்லாம் வந்து தம்பி நீ வர்றா நாட்டை ஆண்டவங்க, எதிர்கட்சியா இருக்கிறவங்க, தொகுதி தொகுதியா போய் இப்பதான் பிரச்சனைகளை கேட்டு அறிக்கை கொடுக்க போறோம்னா இந்த அறிக்கையை வச்சு தீ வச்சு கொடுத்தாம என்ன பண்ணுவீங்க? இந்த அறிக்கை போன ஆண்டு கொடுத்த அறிக்கையில இது என்ன மாறும்? என்ன மாறும்? என்ன அறிக்கை? மக்களின் பிரச்சனை என்னன்னு தெரியாம நீ எதுக்கு அதிகாரத்துல இருக்க? ஒரு வெற்று வெற்று வேலை. இதெல்லாம் ஒரு சடங்கு, சடங்கு, இதெல்லாம் ஒரு சடங்கு. புரியுதா? சும்மா ஒரு மாலையை போடுறது, மாலையை போட்டு ஜெயலலிதா அம்மா இதுல, எம்ஜிஆர் இதுல, அப்படியே இதுல எல்லா இதுலயும் போட்டு சாமி கும்பிட்டு எல்லாரும் கும்பிடுறது. ஒரு வெற்று அறிக்கை, வெற்று அறிக்கை. நாங்க வந்து எலெக்ஷன் மேனிபெஸ்டோங்கிற தேர்தல் அறிக்கை கொடுக்கறது இல்லை. நீங்க பாத்திருப்பீங்க. ஆட்சியின் செயல்பாட்டு வரைவுன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டோம். அதை வாங்கி படிச்சு பாருங்க, மக்கள் அரசு டாட் காம்ல இருக்கு. இந்த வாட்டி மேலும் நிறைய பிரச்சனை கூடுதல் ஆயிட்டதுனால அதையும் சேர்த்து அதுக்கு தீர்வோட வெளியிடுறோம். அச்சாவும் கொடுக்குறோம், காணொலி ஆவணமும் காட்டுறோம். உனக்கு மரம்னா என்னன்னு தெரியாது, மலைனா என்னன்னு தெரியாது, கடல்னா என்னன்னு தெரியாது, நீர்னா என்னன்னு தெரியாது, நிலைனா நிலம்னா ஆறுனா மண்ணுனா ஒண்ணும் தெரியாது. ஒரு கூட்டம் இது. ஏவா இருநூறு இருநூறுனா ஓட்டுக்கு இருநூறு, அதுதான் கணக்கு. என்னம்மா அதான் இருநூறு ரூபா ஊபிஸ்ன்னு சொல்றாங்கல்ல, நமக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தான் இலக்கு. நாங்க அவ்வளவு வெல்லுவோம் இவ்வளவு வெல்லுவோம். ஒரு புரியுதா உங்களுக்கு? அதுல எங்களுக்கு வந்து ஒரே இலக்கு, இந்த நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றுவது, தமிழன் அறம் சார்ந்த ஆட்சியை நிறுவுவது, உலகத்தின் தலை சிறந்த நாடா மாற்றுவது. நீ எப்படி என் முன்னோர்கள் கனவு வச்சிருக்கான், ஒரு கனவு வச்சிருக்கான், பகுத்து வகுத்து வச்சுட்டு போயிருக்கான். ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்த ஆட்சி செய்த மண் மறவர் கூட்டம் நாங்க. அந்த ஆட்சி முறையை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அது உங்களுக்கு வந்து அது தெளிவா நான் விளக்கி விளக்கி ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் பேசுவேன். இப்ப வந்து அது பேச நேரம் இல்லை, காலம் இல்லை.
சொல்றாரு தம்பி சொல்றாரு, நாங்க இலவசத்துல அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இப்ப தம்பியே உங்களுக்கு சர்க்கார் படத்துல அந்த இலவசத்தை எதிர்த்து போராடி அது பிரச்சனையெல்லாம் ஆச்சு. உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இலவசம்ங்கிறது வளர்ச்சி திட்டம் இல்லை, அது வீழ்ச்சி. ஒரு ஒரு நாட்டில் எது சரியா சமமா இலவசமா இருந்திருக்கணும் அப்படின்னா, அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் உலக உயிர்களின் உயிர் தேவையா இருக்கிற நீரும் பொதுமையா இருந்து எல்லாருக்கும் சமமா சரியா தரமா கொடுத்துருக்கணும். இது கட்டணம் இல்லாத இந்த கல்வி மருத்துவம் அது கொடுக்கணும். அதுக்குதான் அரசு இதுக்கெல்லாம் வரி எடுத்துக்குது, அதை கொடுக்கணுங்கிறது. மற்ற எல்லாமே வந்து நீங்க இப்ப இலவச மின்சாரம்னு வச்சுக்கிறீங்களேன், நான் என்ன பண்ணுவேன்னா மின் கட்டண சுமை இல்லைன்னா அதை வந்து அந்த இரவு பூரா விளக்கு எரியும். உங்களுக்கு அண்ணன் சொல்றது புரியுதா? இந்த பொறுப்பற்ற தனம் தானா வரும். அப்ப ஒரு கட்டணம்னு ஒண்ணு இருந்தா நான் குறைஞ்சது ஏன் தேவையில்லாத தண்ட செலவு, காசு காசு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு செலவழிக்கும் போது அதன் அருமை தெரியும். இப்போ கவிப்பேரரசு வைரமுத்து சொல்றாரு, தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனாலயே இந்த மனுஷ பயல்களுக்கு அந்த மகத்துவம் தெரியல, மதிக்க மாட்டாங்க. என் காலுக்கு கீழே மிதிபடுறதுனால இந்த பூமியின் அறிவு அருமை தெரியலைங்கிறாங்க. அதனால நீங்க இலவசம்ங்கிறது எதுக்கு இருக்கணும்னு இருக்கு. மிக்சி இலவசம், கிரைண்டர் இலவசம், இதெல்லாம் இலவசம்னா இது ஒரு ரொம்ப அடிப்படை தேவை. இதை நிறைவேற்றிக் கொள்ள ஒவ்வொரு குடும்ப தலைவனாலும் முடியும். அவனுக்கான அதுக்கான அந்த வருவாய் பெருக்கத்துக்கான வேலை வாய்ப்பு அதை அமைத்து கொடுக்க, நிரந்தர வருவாய்க்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் வளர்ச்சியை நோக்கிய பயணம். இப்ப நீங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி கிட்ட மகளிர் உரிமை தொகைக்கு இழக்கிறீங்க. ஆனா செவிலியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி, இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தரப்படுத்தி, இந்த ஆசிரியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி சம்பளம் கொடுத்துட்டா எவ்வளவு செலவாயிரும்னு நினைக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு நோக்கம் அது வரல. அந்த நேரத்துல மக்களை ஏதாவது ஒரு ஒரு இனிப்பான செய்தியை சொல்லி இந்த கவர்ச்சி இந்த பணத்தை கொடுத்து ஏமாத்தி வாங்கிடணும்னு நினைக்கிறீங்க. அதை நான் ஏற்கல. தம்பி மோட்டர் பைக் கூட கொடுக்கட்டும், கார் கொடுக்கட்டும், வீட்டுக்கு ஒரு ஹெலிகாப்டர் கூட கொடுக்கட்டும், அந்த இடத்துக்கு நான் வரல. என்னுடைய கனவு அது இல்லை. அவனே தன் உழைப்புல காரு மோட்டர் பைக்கு வாங்கிக்கிற அளவுக்கு வேலை வாய்ப்பு வருவாய் பெருக்கத்தை உருவாக்கணுங்கிற கனவு தான் என்னோட. என்ன பிரசவம் பார்த்தது எங்க அண்ணன் தான். தம்பி விஜய் என்னையும் பிஜேபி பெறும்போது பக்கத்துல இருந்து பிரசவம் பார்த்து விட்டது எங்க அண்ணன் தான். புரியுதா தம்பி? நான் யாருன்னு நீங்க என்னட்டு தான் கேட்கணும். புரியுதா? தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருந்தார் என்று நினைத்தேன் அப்படிங்கிறாங்க. காலங்காலமா அவர் என்னை போலி தமிழ் தேசியவாதின்னு தான் பேசியிருந்தாங்க. நாங்க கூட எங்களை போலி தமிழ் தேசியவாதிகள் என்று கூலி திராவிடர்கள் கூவி திரிகிறார்கள்னு பேசுறேன். விடுங்க தம்பி, அவர் ஆர் எஸ் எஸ் பிஜேபின்னா நான் ஆர் எஸ் எஸ் பிஜேபியா? அவன் என்னை கிறிஸ்தவன்பேன், இஸ்லாமிய கைக்குலிம்பேன், கிறிஸ்தவ கைக்குலிம்பேன், அவன் இந்துக்களுக்கு எதிரிம்பேன், நீ என்னை இந்து அந்த ஆர் எஸ் எஸ் கைக்குலிம்பேன். ஆனா ஒரு பையனும் பத்து பைசா அது இல்ல. இந்த பொதுக்குழு நடத்த காசு இல்ல, திறன் நிதியில திரட்டிக்கிட்டு இருக்கான். எவனாவது கூலியை கொடுத்துட்டு பேசு. என்னப்பா கூலி கூலின்னது? அதை விடுங்க, அண்ணன் தானே பேசுறாரு, பேசிட்டு போறாரு. நல்லது, நன்றி, வணக்கம்.